ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது மேடைக்கு மேடை ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தமிழக மிகப்பெரும் சிறந்த ஒரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்குது, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலமெல்லாம் நம்ம மாநிலத்தினுடைய சிறப்பான ஒரு செயலை பார்த்து மூக்கு மேலே விரல வைக்கிறாங்கன்னு போகிற இடத்துல எல்லாம் மீட்டிங்கில் பேசிக்கிட்டு திரிகிறார். உண்மை என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். 4 வருஷமாக எப்படியெல்லாம் மக்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது நல்லாவே தெரியும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணுன்னா, சிதம்பரத்தில் மருத்துவக் கல்லூரியில் ஒருத்தருடைய மனைவி வந்து மருத்துவராக இருந்து போன வருஷம் ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறாங்க. 16 மாதம் ஆகியும் அவங்களுக்கு எந்த விதமான பென்ஷனும் வரல. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, முதல்வரோட இமெயிலுக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து சரியான பதிலை கொடுக்கல. என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த பதிலை வந்து கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இதனடா இது, இது வந்து சிதம்பரத்தில் வேலை பார்த்த மருத்துவருக்கு கடலூரில் வந்து தகவல் அனுப்பியிருக்காங்களேன்னு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அது வேற ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. இப்படி சுற்றிக்கிட்டு இருந்த உடனே அவர் அந்த சிதம்பரம் மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்த்த அந்த மருத்துவரோட கணவர் என்ன பண்ணாருன்னா, நேராக பிரதமர் மந்திரியோட லிங்க்குக்கு அவங்களுடைய இலாகாவுக்கு லெட்டர் போட்டிருக்கிறாரு, இமெயில் அனுப்பியிருக்கிறாரு. அவங்க வந்து முதலமைச்சரோட தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அவங்க கேள்வி கேட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கும் இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்ககிட்ட பணம் இல்லை, பணம் வந்த உடனே நாங்கள் வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தாரு, இது சரியாக வராது, இவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்கன்னு பிரதம மந்திரி நரேந்திர மோடியோட பர்சனல் அவருக்கே டைரெக்டாக என்ன செஞ்சிட்டாங்க, இமெயிலை அனுப்பிட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், இமெயில் அவங்களுடைய டீமை உடனே ஏற்பாடு பண்ணி அந்த மருத்துவக் கல்லூரியில் ஏற்பாடு பண்ணி இப்போ வந்து அந்த சிதம்பரத்தில் வேலை பார்த்த மருத்துவக் கல்லூரி மருத்துவருக்கு, அந்த லேடி மருத்துவருக்கு என்ன செஞ்சிட்டாங்க, உடனே பென்ஷனை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த லட்சணத்தில் தான் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. இதில் பீத்திக்கிறது, நாங்கள் தான் இந்தியாவிலே சிறந்த முதல்வர், நம்ம முதல்வர், நாம் முதல்வர், முதல்வரோடு நான் இந்த மாதிரி என்னத்தையாவது புழுகிக்கிட்டு ரோட் ஷோ போட்டுக்கிட்டு சைக்கிளில் பிரயாணம் பண்ணிக்கிட்டு காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு நல்ல மேக்கப் போட்டு விக்கு வச்சு இதுதான் நடக்கே தவிர, இதில் இந்த லட்சணத்தில் நாங்கள் தான் அடுத்த தடவை 200க்கு மேலே சீட்டை எடுத்து நாங்கள் தான் மறுபடியும் ஆட்சி அமைப்போம். ஆட்சி எங்கே திமுக கட்சியே போக போகுது, அதான் நடக்க போகுது. நேற்றுக்கு முருகன் மாநாடு நடந்தது மதுரையில். என்ன ஆரவாரம், என்ன கூட்டம், எத்தனை லட்சம் பக்கம் மக்கள் முருக பக்தர்கள் கூடுனாங்க. அந்த கந்த சஷ்டி கவசம் பாடினாங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அவ்வளோ தூரம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த முதல்வர் வந்து என்ன செய்கிறாரு, இதெல்லாம் காதிலே வாங்க மாட்டேங்கிறாரு. நாங்கள் தான் மிகச்சிறந்த ஆட்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே ரூபாயை காணும். இந்த லட்சணத்தில் ரிட்டையர்ட் ஆனவங்க பாவம் 32 வருஷமாக வேலை பார்த்தவங்க ஒரு பென்ஷன் வச்சாதான் அவங்களுடைய காலம் ஓடும். கவர்மெண்ட்டில் வேலை பார்த்ததுனால சாதாரண ப்ரைவேட்டாக இருக்கிறவங்க கூட சில கம்பெனியில் பென்ஷன் கிடைக்குது. அவங்களுடைய ஆயுள் முழுவதும் பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்கி அனுபவிக்கிறாங்க. ஆனால் இவர் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அதுவும் மருத்துவமனையில் வேலை பார்த்தவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்கு வழி இல்லை. ஆனால் பீத்தல் வந்து பயங்கர பீத்தலாக இருக்குது. நான் தான் சிறந்த முதல்வர்னு சொல்லிட்டு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குது. மோடிக்கு லெட்டர் போட்டதுனால அவங்கள வந்து இந்த பென்ஷனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இப்போ 30 வருஷம் 35 வருஷம் வேலை பார்த்தவங்க பென்ஷன் இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் இந்த ஆள் சிந்திப்பாரான்னு தெரியல. பேர் தான் முதல்வரே தவிர மகா மட்டமான ஒரு ஆட்சி. ஸ்டாலின் ஆட்சியை போல் கேவலமான ஆட்சியை நான் என் வயசில் பார்த்ததே இல்லை. கருணாநிதி ஆக கேடு, இவர் அதை விட கேடு. என்ன நடக்குது, ஏன் தான் இப்படி திராவிடத்தை கெட்டிக்கிட்டு அழறாங்கங்கிறது நமக்கு புரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.